சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வீட்டில் வந்து ஒரு சின்னதாக கடன் வாங்கியிருப்போம். ஆனால் அதை கட்ட முடியாதுங்க. அது நாளாக நாளாக பெரிய தொகையாக மாறிடும். அப்போது அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுலேயும் முக்கியமாக கடன் வாங்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த குளிகை நேரம் அப்படிங்கிற நேரத்தில் வந்து வாங்கக்கூடாதுங்க. அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப கடன் தான் அதிகமாகுமோ தவிர நம்மளுக்கு வந்து குறைய வாய்ப்பு இல்லைங்க. அந்த டைமில் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பெரிய கடன்கார ஆகிறது கண்டிப்பாக உறுதிங்க. கடன் வாங்கும்போது கண்டிப்பாக ஜாக்கிரதையாக நேரம், நட்சத்திரம், கால நேரமெல்லாம் பார்த்து வாங்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நல்லதுக்கு எப்படி கால நேரம் பார்க்குறோமோ அதே மாதிரி கடன் வாங்குறதுக்கும் பார்க்கணுங்க. அந்த டைமில் வந்து ராகு காலமோ யமகண்டமோ இல்லாத நேரமாகவும் இருக்கணும். கண்டிப்பாக குளிகை நேரம் இருக்கவே கூடாதுங்க. கடன் வந்து அப்படி வாங்கிட்டோம் அப்படின்னா, அந்த கடன் பெருகிருச்சு அப்படின்னா அந்த கடனை வந்து நம்ம அடைக்கிறது எப்படி அப்படிங்கிறத ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். அதாவது கடன் வந்து விரைவில் அடைபடணும் என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா குளிகை நேரம் அப்படிங்கிறது பகல் பன்னெண்டு முதல், அதாவது மத்தியானம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் இருக்குதுங்க. அந்த நேரத்தில் இப்போ நம்ம ஒரு லட்ச ரூபா ஒரு பக்கம் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆயிரமோ ஒரு ரெண்டாயிரமாவது கொண்டு போய் அந்த குளிகை நேரத்தில் வந்து அந்த சிறு தொகையை கொண்டு போய் யார்கிட்ட கடன் வாங்கணுமோ அவங்கக்கிட்ட கடனை கொடுத்துட்டு நான் சீக்கிரமாக கடனை கட்டிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடணுங்க. அந்த மாதிரி நீங்கள் வரும்போது அந்த கடன் சீக்கிரமாக வந்து கட்டி முடிக்கப்படுங்க. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது குளிகை நேரத்தில் வந்து கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் கடன் கட்டலான்னு சொல்கிறீங்க, அப்படின்னு ரெண்டுமே சொல்கிறீங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, அதாவது குளிகை நேரத்தில் வந்து கடன் வாங்கத்தாங்க கூடாது, கடன் தாராளமாக கட்டலாம். குளிகை நேரத்தில் எந்த காரியம் நம்ம செய்கிறோமோ அந்த காரியம் திரும்ப திரும்ப நம்ம செஞ்சுட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதாவது இப்போ நம்ம கடன் கட்டணும் அப்படின்னா அந்த கடன் வந்து அடைபடுங்க. கடன் வாங்கினோம் அப்படின்னா திரும்ப திரும்ப கடன் வாங்குவோம். அதாவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சோம் அப்படின்னா அந்த விஷயம் திரும்ப திரும்ப நம்ம வீட்டில் ஒரு சுபகாரியமாக நடக்கும். இப்போ ஒரு தங்கம் வாங்குறோம் அப்படின்னா ஒரு குளிகை நேரத்தில் வாங்கும் போது ஒரு பட்ட தங்கமாவது நம்ம திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த குளிகை நேரத்தில் ஒரு பணத்தை வந்து ஒரு பீரோவில் வந்து ஒரு சேமிப்பை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதுவும் கூட நம்மளுக்கு சேமிச்சு வந்துட்டே இருக்குங்க. அதனால தான் வந்து குளிகை நேரத்தில் நல்லது எல்லாமே செய்யலாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாது, அதுதாங்க முக்கியங்க. சிவாய நம, வாழ்க வளமுடன்.